Kondrai vendhan.
Kondrai vendhan.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
ஊக்கம் உடைமை ஆக்கத்திற்கு அழகு.
ஊக்கம் உடைமை ஆக்கத்துக்கு அழகு.
எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும்.
எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும்.
கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி.
கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி.
தீரா கோபம் போராய் முடியும்.
தீராய் கோபம் போராய் முடியும்.
நல்லிணக்கம் அல்லது அல்லல் படுத்தும்.
நல்லிணக்கம் அல்லது அல்லல் படுக்கும்.
நுண்ணிய கர்மம் எண்ணித் துணி.
நுண்ணிய கர்மம் எண்ணித் துணி.
பொல்லாங்கு என்பவை எல்லாம் தவிர்.
பொல்லாங்கு என்பவை எல்லாம் தவிர்.
மருந்தே ஆயினும் விருந்தோடு உண்.
மருந்தே ஆயினும் விருந்தோடு உண்.
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்.
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்.
ஔவையார்.
ஔவையார்.